நீங்க நோயாளிங்கிற அடையாளத்தை நீங்க கலட்டி போடுகிற வரைக்கும் அந்த சுகத்தை என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. அதை எப்படி கலட்டி போட முடியும்? அவருடைய சத்தியத்தை நீங்க கேட்க நேரம் கொடுக்கும் பொழுது, தியானிக்க நேரம் கொடுக்கும் பொழுது, அந்த வல்லமைய நீங்க பெற்றுக்கொள்ற வரைக்கும் நீங்க தியானிக்கணும். அந்த வார்த்தைகளை உங்க சிந்தனையில வைத்து, நான் இந்த இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த இடம் எனக்கு கொடுக்கப்படல, கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு இதுல வெற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசமும் எங்கதான் இருக்குதுன்னா அவருடைய வார்த்தையில தான் இருக்குது. நம்ம விசுவாசத்துல நோயாளிங்கிற அடையாளத்தை கலட்டி என்ன செய்ய முடியாது, போட முடியாது. உங்க கற்பனை மாறணும், உங்களுடைய எண்ணங்கள் மாறணும். உங்க எண்ணங்கள் அங்க விசுவாசத்துல அதை நிலைச்சு நிக்கணும்னு சொன்னா அந்த விசுவாசமும் எங்கதான் இருக்குது? சத்தியத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா, Praise the Lord.